அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களால் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும்போது, சுக்கிர பெயர்ச்சி, ராசியின் அதிபதியான புதன் பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வித்திடுகிறது. அதிலும் குறிப்பாக மிக முக்கியமாக இந்த தருணத்தில் பல அதிரடியான நல்ல பல வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி போன்றவை மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் பல கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைவதால் சுப விரயம் நிச்சயமாக உண்டு. நீண்ட வருடங்களாக நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக திருமணத்திற்கான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையில தடையையும் தாமதத்தையும் சந்தித்து வரக்கூடிய பல நிகழ்வுகள்ல அதிரடியான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை குரு உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு விரயத்தில் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் கட்டுக்கடங்காத வகையில் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அவை சுப விரயங்களாகவோ அல்லது சொத்துக்களாகவோ முதலீடுகளாகவோ மாறுவதற்கான யோகம் உண்டே தவிர வீண் விரய செலவுகளாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சுப விரயம் மிகவும் அதீதமாக இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. விரயஸ்தானத்திலிருந்து சுபஸ்தானத்தை வலுவாக மாற்றுகிறாருங்க. எனவே இல்லத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் உட்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இனிமையாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரூணரோக சத்ருஸ்தானமும் வலுப்பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். அஷ்டம பாதிப்புகளை முற்றிலுமாக விலகுகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேதுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குருவின் சுப பார்வையால் கட்டுக்குள் வருகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திலும் மோட்சக்காரகரான கேது நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது கேதுவால் பல எதிர்மறையான சிந்தனைகளும் பல்வேறு வகையான தடைகளும் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. அவற்றை விளக்கக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை கேதுவின் மீது பதிவதால் பல்வேறு வகையில சுப விரயங்கள் அதிகரிக்கும். விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் ராகு. ராசியின் அதிபதியான புதனுக்கு சம மற்றும் நட்பு கிரகமாக பார்க்கப்படுவதால் பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் ராகுவால் ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து கர்மஸ்தானத்தில் மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வலுவாக சஞ்சரிக்கிறார். பூமிக்காரகனான செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் மிகவும் வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வீற்றிருக்கிறார். சனி ஒன்பதில் சஞ்சரிப்பது பல்வேறு வகையான சங்கடங்களை நீக்கி உத்தியோக ரீதியாக ஒரு அமைதியான சூழ்நிலையை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. எனவே கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய சனியால் பல்வேறு வகையான நன்மைகள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை வியாபாரத்துறையில் பாக்கியஸ்தனியின் ஆட்சி வலுவாக நடைபெறுவதால் இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள் அடுக்கடுக்காக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரம் உத்தியோக ரீதியான நல்ல செய்தி காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகத்தை ஒன்பதில் பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் சந்திரனும் இந்த தருணம் முழுவதுமே மிகவும் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சந்திரன் சிறப்பாக வலம் வர கொண்டிருப்பதால் இந்த தருணத்துல பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். வளர்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரிய தடைகளை விலக்கி வெற்றிகரமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில் இருபத்தி நான்காம் தேதி விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறார். அதற்கு முன்பு இந்த வாரம் முழுவதும் பெரும்பாலும் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே புதன் பதினொன்றில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் திட்டமிட்டதை விட அதிரடியாக கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கிறது. சிந்தித்து செயலாற்றுவதற்கான யோகமும் எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே நன்கு கணித்து சிறப்பான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை ராசியின் ராஜயோகாதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வி சார்ந்த பணிகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக அமையும். குடும்பம் சார்ந்த தொல்லைகளும் வெகுவளவில் குறைகிறது. திடீரென கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பால் உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் பெரும்பாலும் விரயஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே அலைச்சல் அதிகரிக்கும், சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். சுக்கிரன் விரயாதிபதியாக இருக்கிறார். அவர் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் நன்மை நிறைந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நீங்கள் நினைத்ததை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை, அரசியல் துறையிலும் புதிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமான வகையில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. திட்டமிட்டதை விட சிறப்பான மாறுதல்களை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள், கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவந்து நல்ல பலன்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.